கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் எபிரேயர் 2:18. ஆதலால் அவர்தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே அவர் சோதிக்கப்படுவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். அல்லேலூயா. இவர் யாருக்கு வல்லவராயிருக்கிறாரோ? சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார் சொல்லி பார்க்கிறோம். இங்கே மத்தேயுல 4ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். Matthew chapter 4. அவர் பிசாசினால் சோதிக்கப்படுவதற்கு ஆவியானவராலே வனாந்தரத்துக்கு கொண்டு போகப்பட்டார் சொல்லி பார்க்குறோம். 40 நாள் உபவாசம் இருந்தார். அந்த உபவாசம் இருந்த பிறகு சாத்தான் அவரிடத்துல 3 வகையான கேள்விகளை கேட்குறான். ஆனாலும் கூட அவர் அதில் ஜெயித்துட்டார். ஆகவே அவர் சோதிக்கப்பட்டார். நம்மை போல அவர் பாடுபட்டு சோதிக்கப்பட்டார். அதனால தான் இங்கே எபிரேய எழுத்தாளர் சொல்றாரு, சோதிக்கப்படுகிறவர்களுக்கு அவர் உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். அல்லேலூயா. ஆபிரகாம் சோதிக்கப்பட்டார். எப்படின்னு சொன்னால், 100 வயதில் ஆண்டவர் ஈசாக்கு கொடுத்தார், மகனை கொடுத்தார். மகனை கொடுத்தது மாத்திரமல்ல, அவனை மோரியா மலையில கொண்டு போய் பலி செலுத்துன்னு சொல்றார். அப்படிப்பட்டதான அந்த சோதனை நேரத்தில் பார்க்கிறோம். அவன் அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து ஆண்டவர் சொன்ன பிரகாரம் மோரியா மலைக்கு கொண்டு போயிட்டு அங்கே கட்டைகளை அடிக்கிட்டு மகனை கிடத்திட்டு ஓங்கி கத்தியால் வெட்ட போனான். அப்போ சத்தம் வருது, ஆபிரகாமே ஆபிரகாமே, உன் பிள்ளையாண்டான் மேல் கை போடாதே, அது பார், ஆடு புதரில் இருக்கு பார், எடுத்து பலி செலுத்துன்னு சொல்லி. ஆகவே இங்கே பார்க்குறோம், ஆபிரகாம் சோதிக்கப்பட்ட போது அந்த சோதிக்கப்படுகிற ஆபிரகாமுக்கு ஆண்டவர் உதவி செய்ய வல்லவராக இருந்தார். அல்லேலூயா. அப்படி அநேக சாட்சிகளை சொல்லிக்கொண்டே போகலாம். அவங்க நம்முடைய வாழ்க்கையில கூட நாம் சோதிக்கப்படும் போது அவர் நமக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். ஆகவே அவர் நம்மை போல இந்த பூமியில் வாழ்ந்து நம்மை போல அவர் பாடுபட்டு சோதிக்கப்பட்டு நம்மை போல அவர் இருந்தார். ஆகவே தான் அவர் சோதிக்கப்படுவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராயிருந்தார். இப்பொழுதும் வல்லவராயிருக்கிறார், தொடர்ந்து இருப்பார். ஆகவே அவரை சார்ந்து வாழ்வோம். கர்த்தர் நம்மை பலப்படுத்துவாராக. ஜெபிப்போம். நேசுக்கு நல்ல தகப்பனே, அந்த நாளில் கொடுத்த வார்த்தைக்காக நன்றி. அந்த வார்த்தையை நாங்கள் பிடித்து கொண்டு வாழ உதவி செய்யும். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.